தலைஞாயிறு சீயோன் ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். உலகம் முழுவதும் இயேசு பிரான் பிறந்த நாளை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர்.
தொடர்ந்து நடத்தி வந்த தேவன் ஆண்டவரே இன்னும்.
அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்டம் தலைஞாயிறு சீயோன் ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நிகழ்ச்சி ஆலய நிர்வாகி சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக தலைஞாயிறு கடைவீதியிலிருந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து மேள தாளங்களுடன் ஊர்வலமாக வந்து பேராலயத்தை அடைந்தனர். பின்பு ஆலயத்தில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இவ்விழாவில் பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். இதில் தஞ்சை தனசிங், எப்சிபா லதா உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள நாகை 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
அதிசயமான காரியம் ஒன்று உண்டு.
ஒரு நாளும் வெட்கப்பட்டு போய் அதிசயமாய்
போவதில்லை. பூரிக்கும் கடற்கரையின் திரளான கூட்டம் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
பூரிக்கும் நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரணம், அவர் வல்லமை உள்ள தேவன். படிச்சு பாருங்க, சங்கீதம் 100.
எங்கள் பிதாக்களின் தேவனாய்.
ஆலோசனைகளை கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடத்துவார். முதல் காணிக்கைகளை ஆண்டு செலுத்தும் விட்டு தட்டி ஒரு பாடல் பாடலும் எழுந்து நின்று ஒரு பாடல் பாடி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவார்.
அனைவருக்கும் தலைஞாயிறு சீயோன் ஜெபாலயத்தின் சார்பாக உலக அளவான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் கடைத்தெரு பேரணியாக நடத்தி வந்து மிக சிறப்பாக கேக்கு வெட்டி இந்த விழாவை கொண்டாட உதவி செஞ்சாங்க. அருமையான இந்த பேரணியை துவக்கும்படிக்கு அருமையான நகர செயலாளர் சுப்பிரமணியன் அவர்கள் கொடியசைத்து அந்த பேரணியை திறந்து வைத்தாங்க. இங்கே அருமையான நகர செயலாளர் பிச்சன் அவர்கள் கேக்கு வெட்டவும், டிவிகா தலைவர் செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் கலந்து கொண்டு நாமத்தை மையப்படுத்தவும், தஞ்சையிலிருந்து வருகிற தன்சிங் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை செல்லவும், அருமையாக கேக்கு வெட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் கேக் கொடுத்து மிக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாட உதவி செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 600க்கும் அதிகமான மக்கள் கலந்து கொள்ள தேவன் உதவி செஞ்சார். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.